அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், லாகிபத்துல் லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி வஸ்வாஜிஹி வநாசி அஜ்மாயின். அம்மா பாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதி கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். அளவற்ற அருளாலும் அருள நிகரற்ற அன்புடையனுமாக அல்லா அல்லாவின் பெயரால் துவங்குகிறேன். என்னுடைய பெயர் வந்து மரியம். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பேர் வந்து மாரி சுடலி. என என்னுடைய கூட பிறந்தது ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான். எனக்கு இஸ்லாம் எப்படி கிடச்சிதுன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே இஸ்லாம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது எனக்கு இஸ் இஸ்லாம்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ எங்கள் அம்மா வந்து எனக்கு ரெண்டு பெருநாளுக்குமே எனக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே முஸ்லீம், அவங்களும் போடும்போது என் பிள்ளை பார்த்துட்டு இருக்குமே அப்படிங்கிறதுக்காண்டி எங்கள் அம்மாவும் வந்து ரெண்டு பெருநாளுக்குமே எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் நான் டென்த்து படிக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நம்ம பையன் இப்படி ஆயிட்டானே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அண்ணன் காலெல்லாம் விழுந்தாங்க. ஆனால் அண்ணன் எதுவுமே கேட்கல. நீ எதை வேணாலும் சொல்லுமா, நான் கேட்குறேன், ஆனால் வந்து இதை மட்டும் சொல்லாத, நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, அவள் தான் அப்படி சொன்னா, நீ இப்படி மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இஸ்லாம் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா, எங்கள் அம் எங்கள் அண்ணன் வந்து இஸ்லாத்துக்கு மாறினதுக்கப்புறம் என்னை வந்து எங்கள் அம்மா வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்குற மாதிரி இப்போ மாப்பிள்ளை பார்த்து மேரேஜ் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. மேரேஜ் பண்ணி கொடுக்கும்போது அந்த அவங்கள பற்றி சரியாக விசாரிக்காமல் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ணனும் வேண்டான்னு தான் சொன்னாங்க. ஆனால் அம்மா எதுவுமே அண்ணன் மேலே உள்ள கோவத்தில் வந்து என்னை வந்து மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. மேரேஜ் பண்ணி வச்சு அவங்க வந்து ரொம்ப குடிச்சிட்டு, நானும் அஞ்சு வருஷமாக அவங்க கூட இருந்து பார்த்தேன். ஆனால் அவங்க எதுவுமே செட் ஆகலை எனக்கு. எங்கள் வீட்லேயும் சொல்ல முடியாமல், ஏன்னா எங்கள் அம்மா எங்களை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. அம்மா தான் பீடி சுற்றி எங்களை வளர்த்தாங்க. அண்ணனையும் அண்ணன் வந்து பிஏ மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்கான். நான் வந்து டென்த்து முடித்து டிப்ளமோ நர்சிங் படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு ரெண்டு பேர்த்தையுமே அம்மா வந்து நல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. அந்த கஷ்டத்தினாலேயே நான் வந்து அஞ்சு வருஷமும் அவங்க கூட இருந்து கழித்தேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தை தாண்டி போகும்போது என்னாலே முடியல. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன்ட்ட சொன்னேன். அப்புறம் எங்கள் அண்ணனும் சரி அப்படின்னா வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என் வீட்டில் வந்து வீட்டில் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து இருந்தேன். அப்புறம் அண் எல்லாரும் அண்ணன் இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. மைனி அண்ணனுக்கும் மேரேஜ் ஆகிட்டு மைனி இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொன்னாங்க. அப்புறம் வந்து எங்கள் ஏரியாவிலே இஸ்லாத்தை தாவா பண்ணுறவங்க சாகுல் சாகுல் பாய் அவங்க அப்படி ஒரு ஆள் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க மூலியமாக அவங்க வந்து எனக்கு தாவா பண்ணாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நீ தாவா சென்டருக்கு போமா, ஆனால் உனக்கு பிடிச்சா இதுலேயே இருந்துக்கோ, அப்படி இல்லைன்னா நீ வந்து இந்து மதத்துலேயே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நானும் சரி நானும் யோசிச்சு பார்த்தேன். சரி நானும் சுத்தமல்லி சா தாவா சென்டருக்கு போனேன். போனப்போ எனக்கு வந்து எப்படின்னா பெற்றோர்களை பற்றி எனக்கு பாடம் எடுத்தாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா எங்கள் அம்மா நான் வந்து இந்து மதத்தில் இருக்கும்போது ரொம்ப கோவப்படுவேன். கோவப்பட்டு எங்கள் அம்மா கூட பேச மாட்டேன். எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை வந்துட்டுனா எங்கள் அம்மா கூட பேச மாட்டேன், சாப்பிட மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். அப்படிங்கும்போது அங்கே போய் இதெல்லாம் கேட்கும்போது எனக்கே என்ன அறியாமையே எனக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அப்போ இப்படிலாம் இருக்க, நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுச்சு. அப்புறம் இது ஒரே இறைவன் சொல்லும்போது இப்போ வந்து ஒரு ரெண்டு நம்ம வீட்டிலேருந்து அம்மா இருக்காங்க. நம்ம வந்து இப்போ பெரியம்மாவையோ யாரையோ பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்களையோ அம்மான்னு கூப்பிட்டா நம்ம அம்மாவுக்கு கோவம் வரும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் நடந்திருக்கு. இப்போ எங்கள் பெரியம்மாவை நான் எங்கள் பெரியம்மா எங்கள் அம்மாவோட எங்கள் பெரியம்மா மேலே வந்து நல்ல பாசமாக இருப்போம் நானும் எங்கள் அண்ணனும். அப்போ எங்கள் அம்மாவுக்கு சொல்லுவாங்க, உனக்கு என்ன பிடிக்காது, உனக்கு பெரிய உன் அம்மா உன் அம்மா அவள் தான் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்போ நானும் யோசிச்சு பார்த்தேன், அப்போ இதுலேயே நம்மளுக்கு கோவம் வரும்போது அப்போ ஒரே இறைவனை வணங்குறதுக்கு நம்மளுக்கு என்ன, அவன் தான் நம்மளை படைச்சான் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அப்புறம் நான் தா சுத்தமல்லி தாவா சென்டர்லேருந்து வரும்போதும் அங்கேருந்து எப்படி வந்தேன்னா சரி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்தேன். அதுக்கப்புறம் காயல்பண்ண தாவா சென்டரில் போய் அங்கேயும் மூணு மாதம் படித்தேன். அங்கேயும் எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து நான் முபலிகா கோர்ஸ் ஒரு வருஷம் படிச்சுட்டு இருக்கேன். அங்கேயும் வந்து எனக்கு வந்து என்னை வந்து ஈமான்ல நல்ல உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் நடக்கிறத தவிர வேற எந்த இதுவுமே இல்லை. அல்லாஹ் சொல்கிறான் குரான்ல நாலாவது அத்தியாயத்துல முதல் வசனத்துல சொல்லும்போது, யா யுகன்னா சித்தக்கும் ரப்பக்கும் உள்ளது ஹலக்கக்கும் மின் நப்சி வாஹிதா ஹலக்க மின்ஹா சௌஜஹா. நான் வந்து உங்களை வந்து செயல்களால் யார் சிறந்தவர் என்பதை சோதிப்பதற்காகவும் படைத்தேன், ஒரே ஆன்மாவில் இருந்து தான் நான் படைத்திருக்கேன் அப்படிங்கிற அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து தன் திருமறையில கூறுகிறான். அதையும் பார்க்கும்போது எனக்கு வந்து இஸ்லாத்துல வந்து கூட கொஞ்சம் தான் வந்து ஈமான் உறுதியாகிறத தவிர அதை விட்டு வெளியே வரங்கிற எண்ணமும் எதுவுமே வரல. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நான் வந்து இதே மாதிரியே இஸ்லாத்துல எல்லா கொள் இதையுமே கடைபிடிச்சி எல்லா அமல்களையும் செய்து ஏன்னா எங்கள் அம்மாவும் வந்து இப்போ வந்து இந்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கும் நேர்வழி கிடச்சி மித்த யாரெல்லாம் வந்து நேர்வழியில் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நேர்வழியை காட்டி அல்லாஹ் தாலா. ஏன்னா இப்போ வந்து எங் நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்தோம், இப்போ எங்கள் பெரியம்மா வீட்லேயும் இஸ்லாத்துக்கு வராங்க. அது எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே இஸ்லாத்துக்கு வந்தால் எங்களுக்கு கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அல்லாஹ் அல்லாஹ் தான் அந்த நேர்வழியை எல்லாத்துக்குமே காட்டி சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் நம்ம குடும்பத்தாரோடையும் எல்லாரோடையும் ஒன்று சேர்த்து அல்லாஹ் அழகு பார்க்கணும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.